Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனுசு ராசி சப்தமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தாய் தந்தையர் உங்களுக்கு பார்ட்னர்ஸாக இருந்து உதவிகரமாக இருப்பார்கள். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து மோதல் விலகும். தாயாரின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவு உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் சுப செலவுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இப்போதைக்கு பெருசாக முதலீடு செஞ்சு எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்காதீங்க. வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். எல்லா சிக்கல்களும் தீரக்கூடிய நேரம் இது. இது நாள் வரை உங்களை அவமானப்படுத்திய உறவினர்களிடம் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கடன் அடைவது அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களை நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆதாயம் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உத்தியோகம் கிடைத்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாபார ரீதியாக வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள், கலைத்துறை சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். தன வரவு ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த செலவுகள் குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கத்துடன் பங்கீடு செய்யக்கூடிய தொழில் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். ஆனால் அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுங்க. உங்களுடைய அறிவுத்திறமையை காமிக்கிறதா நினச்சிக்கிட்டு எதையாவது அதிக பிரசங்கித்தனமாக பேசினீங்கன்னா தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதானம் தவறினால் பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோக மேன்மை ஏற்படும். வியாபார அனுகூலம் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய, அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.